இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். போன வெள்ளிக்கிழமை பின்னேரம் ஒரு ஆறரை இருக்கும். தம்பி, தம்பின்ற மனுஷி, சின்ன பிள்ளை, இந்த மூன்று பேரும் வந்தவ வந்தவ சும்மா வந்தால் பரவாயில்லை, ரெண்டு வட்டி ஐஸ்கிரீமை கொண்டு வந்துட்டினோம். சரி, மொத்தமாக நாங்கள் ரெண்டு பேர், அவன் மூன்று பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேணி ஜொக்கு எல்லாத்துக்குள்ளேயும் விட்டுட்டு கரண்டியை தேடினா கரண்டி கிடைக்கவே இல்லை. ரெண்டே ரெண்டு கரண்டி தான் தலை குத்தரணமாக நின்று தேடி கிடைச்சது. மிச்சமெல்லாம் சாமி அறைக்கு தான் இருக்குது. ஏன்னா பாவிக்காத நல்ல நல்ல பொருள் எல்லாத்தையும் சாமி அறைக்கு கொண்டே வச்சிருவோம். சாமி அறையை போய் பிரட்டி பிரட்டண்டி பிரட்டி அவசரத்தில் அச்சோ மானமே போகுதுன்னு தேடு தேடுன்னு தேடி கரண்டியே கிடைக்கல. என்னடா செய்கிறதுன்னு பார்த்தா கடைசியாக ஒரு சின்ன விரல் சைஸில் ஒரு குட்டி நீல கலர் பிளாஸ்டிக் கரண்டி தான் கிடைச்சது. சரி, தம்பின்ற மனசு என்ன நினைக்குமென்று தம்பின்ற மனசுக்கு கொண்டே கொடுத்துட்டேன். கடைசியாக நானும் தம்பியும் விரலால் தான் ஜொக்குக்கு கையை விட்டு விட்டு ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டது. நான் உள்ளுக்கு அல்லோல கல்லோலப்பட்டு தேடி கொண்டிருக்கிறேன். இவர் தம்பிக்கு சொல்லி கொண்டிருக்கிறார், உங்களோட கொக்காக்கு இந்த கரண்டிகள் எல்லாம் வாங்கி கொடுத்து என்னத்துக்கு ஒரு பேக்கெட் கரண்டி வாங்கி கொடுத்தனான்னு. உடன் ஓடி வந்து சொன்னேன், எல்லாம் இருக்குது, ஆனால் சாமி அறைக்கு தான் இருக்குது, தேட தேட கிடைக்குது இல்லை, இங்கே ஒளிச்சு போயிருக்கண்டு, நீ நல்லா உருட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அண்டைக்கு பிரட்டின சாமியாரை தான் அப்படியே எல்லாம் சில்லம்பலமாக அப்படியே குப்பையாக்கிட்டேன். நேரமும் கிடைக்கல துப்புரவாக்குறதுக்கு. அதோட அந்த கரண்டியை எடுத்தே ஆகணும், இப்படி ஒரு மானக்கேடாக போயிட்டு அதுகள் போகக்க என்ன நெச்சிட்டு போயிருக்குங்கள், ஒரு கரண்டிக்கு கூட வழி இல்லையோன்று அது சிந்தனையாகவே இருந்தேன். சரி, கஷ்டம் கரண்டி இல்லையேண்டா அது வேற கதை, எல்லாம் இருந்து கொண்டும் அவசரத்துக்கு கிடைக்காட்டி அது எப்படி இருக்கும். தாயறை என்று சொல்கிற சாமியாரைய பேயறையாக்கி விட்டுட்டேன். எல்லாத்தையும் கொட்டி கிளறி துப்புரவாக்க நேரமும் கிடைக்கல. இவட்ட அம்மா நேற்று கோல் பண்ணி மத்தியானம் இட்டலிக்கு போட்டிருக்கிறேன் சாப்பிட வாங்கன்னு சொன்னதுதான் தாமதம், மத்தியான சாப்பாடு செய்ய தேவையில்லை தானேன்னு அந்த நேரத்தில் சாமி அறைய துப்புரவாக்கி கீழே இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கி ஒரு வாங்குக்கு மேலே வச்சுட்டேன். அதைத்தான் இன்றைக்கு விடிய இவ்வளவு நேரமாக ஒரு கிட்டத்தட்ட நாலு காலில் இருந்து ஏழு மூண்டாயிட்டு எல்லாத்தையும் கழுவி முடிக்க இவ்வளவு நேரம் இந்த தண்ணிக்கு தான் கூத்தடிச்சிட்டு இருந்தேன். இதில் வெற்றிகரமாக நாற்பத்தஞ்சு கரண்டியை கண்டுபிடிச்சிட்டேன். கீரை தோட்டம் கூட தோக்குற அளவுக்கு பின்னால் குப்பை மேனி நட்டு வச்சிருந்தேன். என்றைக்காவது ஒரு நாள் தேவைப்படுமென்று நினச்சிருந்தேன். ஆனால் எனக்கே இப்படி தேவைப்படுமென்று நான் நிற்கல. என்னண்டா உடம்பெல்லாம் சரியான கடி. ரெண்டு மூன்று நாளாக இந்த மனுஷனை ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு எழுப்பி வச்சு அஜோ கடிக்குது சொரிஞ்சு விடுங்கோ சொரிஞ்சு விடுங்கோண்டு ஆக்கினப்படுத்தினதுல அம்மா ராசாத்தி நீ விடிய எழும்பி இந்த வேப்பம் இல்லை குப்பைமேனி துளசி இதெல்லாத்தையும் போட்டு ஒரு பெக்கை போட்டு குளியன்னு ஆக்கின பண்ணாத மனுஷரை சாமத்தில் நிம்மதியாக நித்திர கொள்ள விடன்னு சொல்லிட்டார். இது மட்டும் இல்லை, இந்த அவசரத்துக்கு சார்ஜ் போடு தண்ணி எடுத்தான்னு சொல்லி அதெல்லாம் நான் எடுத்துற மாட்டேன், நீங்களே போய் போடுங்கன்னு சொன்னா சரி சரி நீ அந்த சொரியறதுக்கு வருவாதானே அப்போ இருக்குன்னு சொல்லி இந்த மனுஷன் பிளாக்மெயில் வேற பண்ணுது. சும்மாவே வெயில் காலத்தில் உடம்பு நல்ல குளிர்மையாக தான் வச்சிருக்கிறது. இந்த பாதாம் பிசின் குடிக்கிறது அது இதுன்னு சொல்லி என்ன நடந்தாண்டா அம்மாண்டா காணிக்குள்ள அந்த டொய்லெட் பிட் கட்டுறதுக்கு கிடங்கு கிண்டினவ அதை வந்து நிறைய நேரம் வெயிலுக்கே நின்று பார்த்து கொண்டு நான் ஒன்று நல்லா வெயில் சுட்டுட்டுது. அடுத்தது அந்த கிடங்கு கிண்டேக்க வந்த ஒரு புழுதி மாதிரியான டஸ்ட் உடம்பெல்லாம் பட்டுட்டுது. அதுல இருந்து தான் ஒரு அலர்ஜிக்கான மாதிரி உடம்பெல்லாம் கடிக்குது. அலர்ஜி கண்டு சொல்லலாது, இந்த வகுப்பேறு போட்ட மாதிரி அதை சொரியவும் பயமே இருக்கு. ஆனாலும் நாங்கள் சொரிகிறதை விட இன்னொரு ஆளை விட்டு சொரிகிறது அப்படி ஒரு சுகமாக இருக்கும். அப்படியெல்லாம் சொரிஞ்சா பிறகு அடுத்த நாள் இந்த வேர்வை படவோ இல்லாட்டி ஏதும் படையக்கே எரியிற எரியிருக்கே, இப்படி ஒரு கிழிசகட்ட வாழ்வு வாழ்றதுக்கு பேசாம செத்து போயிடலாம் வேண்ட மாதிரி இருக்கும். ஒருவேளை வேப்ப மேலேயே பூச எரியுதோ தெரியாது, இருக்கிற பிரச்சனைக்கு மேலே என் அடுத்த பிரச்சனையை கிளறுவான்னுட்டு கத்தாழையை தான் எடுத்து புளிஞ்சு கொண்டிருக்கிறேன். ஒரு பதினோராம் ஆண்டு படிக்கைக்குள்ள இருந்து கத்தாழை நான் உடம்புக்கோ முகத்துக்கோ பூசி குளிக்கிறேன்னா எனக்கு கடிக்கிறதோ எதுவும் அந்த அலர்ஜிக்கு வர மாதிரி எதுவுமே இல்லை. இது கொஞ்சம் போட்டால் உடம்புக்கு நல்லா இருக்குமென்ட்டு நல்லா கிரைண்டர் கப்பில் நல்ல பேஸ்ட்டை அரைச்சி போட்டு கொண்டு வந்துட்டேன். ஆக வந்து களியாக கூழ அரைச்சா நாங்கள் எங்கே போடுறோமோ அந்த இடத்துல நிற்காம அப்படியே வழுக்குப்பட்டு வழுக்குப்பட்டு போயிடும். அதால் கொஞ்சம் சம்பளுக்குள்ள சொட்டு தண்ணியை விட்டு அடித்த மாதிரி கருவல் நொறுவலாக அடிச்சிட்டேன். தனியாக கழுத்தில் மட்டும்தான் எனக்கு வகுப்பெரு போட்டிருக்குது. இந்த ஓடிக்குலோனை பூசுறது, அந்த கண்டதுகள் பவுடர்களை போடுறது, அது இதை விட்டுட்டு இயற்கையாக கிடைக்கிறத போட்டால் பலன் கிடைக்குதோ இல்லையோ, சரி ஏதோ இயற்கையாக முயற்சி செஞ்சுக்கிறவன்ட மாதிரி நாங்கள் மனசில் நிற்கிறதுக்காகவே அது சரியாயிரும். இதால் இது மூண்டையும் அரைச்சி போட்டேன். நான் சொல்லேலாத எரி தாங்க முடியாமல் எரிய வலிக்கிட்டுது. இதுக்கு நான் பேசாமையே இருந்திருக்கலாமோன்ற மாதிரி ஆயிட்டுது. உண்மையிலேயே வகுப்பெரு வந்தால் அதை கையால் விராண்டி விராண்டி உடைக்கக்கூடாது. உடைச்சா அது உடைஞ்சு காயக்க கருப்பு பருப்பு புள்ளியாக போயிடும். காலில் வகுப்பெருவும் இல்லை, கடியும் இல்லை. ஆனால் ரெண்டு மணித்தியாலம் தண்ணி நின்றபடியாக கால் விரல் இறைக்குலையெல்லாம் தண்ணி பட்டு பட்டு எரியுது. அதால் காலுக்கும் போட்டுட்டு ஒரு குளிச்சுட்டு வரைக்க சரியாக எட்டரை இருக்கும். இந்த மனுஷன் கோல் பண்ணி சாப்பாடு ரெடியோ சாப்பாடு ரெடியோ சாப்பிட வர போகிறேன், நேற்று அம்மா வேலையை கொண்டு வந்து சாப்பாடு தந்துட்டா, நீ என்ன ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நேரம் தாரா என்று சொல்ல நான் இரவு என்ன சாப்பாடு செய்கிறேன்ட்டு பிளான் கூட பண்ணல. அப்போதான் யோசிச்சேன், சரி ஆட்டாமா இருக்கு டக்குன்னு ஒரு பூரியை சுடுவோம்ண்டு. ஒரு கிலோ ஆட்டாமா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். இதுக்கு நாங்களே கோதுமை கொட்டை வாங்கி திரிச்சிடலாம். ஆனால் கடைசியாக அவருக்கு அந்த அரிசிமா திரிச்சு மானங்கட்ட கதை போல் ஆகக்கூடாதுண்டு சரி அவசரத்துக்கு வேணுமென்று ஒன்று வாங்கி வச்சிருந்தேன். நான் இதேன் வாங்கி வச்சிருந்தேன்டா இந்த ஆட்டா மாவில் இடியப்பம் புளியிற இதில் வீட்டையே நூடுல்ஸ் செய்யலாமன்ட்டு இருந்தது. அதை செய்வோமென்று தான் வாங்கி வச்சிருந்தேன். கடைசியாக இப்படி பூரிக்கு மாவு குழைப்பேன்ட்டு நெச்சும் பார்க்கல. பூரி என்ன சாப்பாடுன்றபடியாக பெருசாக வீட்டை பாவிக்கிறேல. எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் செஞ்சு ஒரே ஒருக்கா தான் அவருக்கு செஞ்சு கொடுத்துக்கிறேன். அதுவும் என்ன போல விட்டனோ தெரியாது, உப்பு பிஸ்கெட் மாதிரி நல்லா மொறு மொரண்டு ஆயிட்டுது. ஐயோ இந்த மனுஷன் போகிற பேச போதேன்னுட்டு சும்மா ஒரு உருட்டு உருட்டி விட்டேன். இதுக்கு பேர் தான் மொறு மொறு பூரியன்ட்டு ஏதோ சொல்கிறேன் சரியன்ட்டு அவரும் சாப்பிட்டார். ஆனால் எனக்கு தெரியும் அதில் நான் ஏதோ புலா விட்டுட்டேன்ட்டு. அதோட அது சரியான எண்ணெயாக வேற இருந்தது. அண்டையிலேருந்து பூரி செய்கிறத நிப்பாட்டினான். கோதுமை கொட்டேன்ற தோலை நீக்காமல் அரைக்கிறது தான் ஆட்டாமா. அந்த தோலை நீக்கிட்டு அந்த மாவை அரைச்சிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு வந்து குளோரின் மாதிரி ஒரு டை அடிக்கிறவையாம், அது வெள்ளையாக வரதுக்கு. அதுதான் கோதுமைமா.
கோதுமைமா முக்கியமாக கோதுமை பாவிக்கக்கூடாதுன்றதை தாண்டி அதுக்கு சேர்க்கிற அந்த டையால் தான் அது பாவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதாவது அந்த சீனியை வெள்ளையாக்குறதுக்கும் கோதுமை மாவை வெள்ளையாக்குறதுக்கும் போடுற அந்த ஒரு கெமிக்கல், அதால் தான் அதை பாவிக்கக்கூடாதுன்னு கூடுதலாக சொல்கிறவன். விடிய எழும்பினாலே இந்த படத்தட்டு வேலை, குசினி வேலை எல்லாம் முடிச்சுட்டு தான் சமையல் வேலைக்கு வருவேன். ஆனால் இவர் சாப்பிட வர போகிறாருன்றதுக்காக முதல் இந்த வேலையை பார்த்துட்டு தான் அடுப்பு வேலையே பார்க்க போகிறேன். நல்ல வாசமான விபூதி. இந்த விபூதியில் நல்லா தண்ணியை கரைச்சிட்டு அடுப்பில் மூன்று கோடு போட்டால் அடுப்பு சமைக்க வார அந்த வெக்கைக்கு அந்த விபூதி வந்து நல்ல வாசமாக இருக்கும். ஒரு சாமி அறைக்கு இல்லாட்டி ஒரு தேர் தீர்த்தம் நடக்கிற கோயிலில் பூசை நடக்க போய் நிற்கிற மாதிரி அவ்வளவு வாசமாக இருக்கும். ஒரு நாலு நாளைக்கு முதல் ஒரு செய்தி ஒன்று வாசித்தேன். அதில் என்ன இருந்ததுண்டா, இலங்கையில் சராசரியான ஒரு குடும்பத்துக்கு மாதத்துக்கு ஒரு லட்சம் செலவாகுதுண்டு. அதாவது அவன் சாப்பாட்டுக்கு மட்டும் ஐம்பத்தையாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் முடியுதுண்டு. என்னடா இது மாதத்துக்கு ஒரு லட்சம் எல்லாரும் செலவழிக்கணும், அவ்வளோ பணக்காரரா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆக்களண்டு எனக்கு தோணிச்சுது. ரெண்டு மூன்று நாளாக ஒரே இதே யோசனை தான். யாராவது குடும்பமாக இருக்கிற ஆக்கள்கிட்ட கேட்கலாம். அதாவது ஒரு தாத்தா பாட்டி பிள்ளை பேர பிள்ளைன்னு சொல்லி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிற ஆக்கள்கிட்ட கேட்கலாம் எவ்வளவு செலவாகும்னு சொல்லி. நாங்கள் நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறபடியாக எங்கள் ரெண்டு பேர்ட்ட செலவை வச்சுக்கொண்டு மொத்தமாக ஒரு லட்சம் முடியுமா இல்லை எவ்வளோ ஒரு குடும்பத்துக்கு முடியுமென்றதை கணக்கு போட இல்லாது எங்களை வந்து மொத்தமாக மூன்று பேர் ரெண்டு கணக்கு போடலாம். இந்த நாய்க்கும் வந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை தான் நான் வச்சு வைக்கிறது. ஒரு நாள் ஆர்வம் தாங்காமல் இவரையை பிடிச்சி கேட்டுவிட்டேன், இலங்கையில் சராசரியாக ஒரு குடும்பத்துக்கு மாதம் ஒரு லட்சம் செலவழிக்கணுமாமண்டு வருதே உண்மையோண்டு கேட்க வேறு ஜோதிச்சு போட்டு சொன்னார். உண்மைதான், இப்போ எல்லாம் செலவு தானே என்று சொல்லி சொன்னார். நான் சும்மா வேணுமென்று கேட்டேன், ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் செலவழிதண்டா, அட பாவி, அப்பயே எனக்கு மாதத்துக்கு பதினையாயிரமும் பத்தாயிரமும் தாரீர், அதை வச்சு நான் என்னண்டு குடும்பம் நடத்துறேன்ட்டு. அந்த மனுஷன் எனக்கு மேலால யோசிச்சு என்னட்ட கேட்குது, நீ ரெண்டோ மூன்று கிழமை தான் சமைக்கிற, அதுக்கு பிறகு எங்கட வீட்டியோ உங்களோட வீட்டியோ சாப்பிட்றோம், இல்லாட்டி கடையில் சாப்பிட்றோம், அதுக்கு ஏனடி ஒரு லட்சம்னு சொல்லி. இந்த நாங்கள் சாப்பிட்ற பாதாம் பிசின், அத்திப்பழம், மற்றது குதிரைவாலி அரிசி, இப்படி நிறைய அந்த மூலிகை மாதிரியான சாப்பாடுகள் சாப்பிடக்க நிறைய பேர் நிற்கணும். இதெல்லாம் சரியான விலை, இதெல்லாம் நிறைய காசு இருந்தால் தான் வாங்கலாம், இதுக்கெல்லாம் நிறைய காசு செலவழிக்கணுமெண்டு. உண்மையிலேயே நான் இவர்கிட்ட ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் முப்பத்தோராயிரம் மட்டும்தான் வாங்குவேன். அதுலேயும் ஒரு மாதத்துக்கு முப்பத்தோராயிரம் முப்பதாயிரம் செலவழியுதுன்னு சொன்னால் அடுத்த மாதத்துக்கு பதினையாயிரம் மட்டும்தான் செலவாகும். அந்த பதினையாயிரத்தை சேமிக்கலாம். ஏன்னா அந்த ஒரு மாதத்துலேயே வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மிளகாய் என்று சொல்லி மொத்தமாக எல்லாத்தையும் வாங்கிடுவோம். அது அடுத்த மாதம் வரைக்கும் காணுமாவே இருக்கும். அதால் அந்த அடுத்த மாதத்துக்காக நாங்கள் வாங்குகிற காசு அந்த தினம் தினம் மீன் வாங்குறதுக்கும் மரக்கறி வாங்குறதுக்கும் மட்டும்தான் தேவைப்படும். எங்களோட அம்மா சரியான சேமிப்பு. சின்ன பிள்ளையில இருந்து ஒரு முப்பது வயசு வரையும் அவாவை பார்த்து வளர்ந்தபடியா அதை விட சேமிப்பு நான் ஆயிட்டேன். அம்மாவே ஒரு சில நேரங்கள்ல ஆச்சரியப்பட்டு கேட்பேன், என்னடி எந்த காசுக்கே கணக்கு பார்க்குறேன்ட்டு. அந்த அளவுக்கு அவ்வளவு நப்பி நமச்சிவாய் ஆயிட்டேன்னு நானே நினைக்கிறேன். நான் சாப்பாடு ரெடியோன்னு கேட்ட ஒரே ஒரு குத்தத்துக்காக கையும் ஓடையில காலும் ஓடையில அவசரப்பட்டு பூரியை சுட்டு வச்சுட்டு சம்பளம் இடிப்போம்னு பார்த்தா கோல் பண்ணி சொல்கிறார். ஒருவேளை கோவத்திலேயா இருக்குமென்று நினைக்கிறேன். கோவத்தில் தான் கோல் பண்ணி சொல்கிறார், நான் சாப்பிட வேற பத்து மணி ஆகும், நான் சண்டிலிப்பா பக்கம் போகிறேன், வந்துட்டு கோல் பண்ணுறேன்னு சொல்லி.
அதுக்கு பிறகு நான் நேரத்தை பார்த்தா ஒன்றரை மணித்தியாலமோ ஒரு மணித்தியாலம் ஏதோ கூட இருந்தது. சரி, இந்த மனுஷனுக்கு இடித்த சம்பளம்டா நல்ல விருப்பம். நேற்று மிவேண்ட விட்ட இட்டலி சாப்பிடேக்க சாப்பிட்டு இருக்கேக்க திடீரெண்டு வேட்ட அம்மா பார்த்து கேட்டார், ஏன் அம்மா உரல் பழுதா போயிட்டுதோண்டு. நானே இந்த மனுஷன் சாப்பிட்டு கொண்டு இருக்கேக்க உரல் பழுதா போயிட்டோண்டு கேட்குறாருன்னு பார்த்தா தனக்கு அரைச்ச சம்பல் வச்சிருக்கு, இடித்த சம்பல் வைக்கலையேண்டு. சரி, ஒன்று வந்து நேரம் போயிட்டுது. அடுத்தது இடித்த சம்பளம்டா அதை சாப்பிட்டு சமாதானம் ஆயிடுவார். இன்னொன்று கிரைண்டர் கப்பில் வேப்பமிலையை அரைச்சி வச்சுட்டேன். குப்பமேனி வேப்பமிலையை அரைச்சி வச்சுக்கிறபடியே அதில் இனி ஒரு நாளைக்கு ஒன்றுமே அரைக்கல. அதை எது அரைச்சாலுமே பச்சை கச்சலாக இருக்கும். அதாலையும் சரி எப்படியோ உரல்ல தானே போட்டு இடிக்க போகிறேன், இதே சாட்டில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் எண்ணெய் மாதிரி போட்டு இடிச்சு விடுவோம்ண்டு. இடித்த சம்பல் செய்யக மிளகாயை பொரிக்கிற மாதிரி வெங்காயத்தையும் உள்ளியையும் வெட்டாமல் முழுசாவே ஒரு கொஞ்சமாக பொரிச்செடுத்து சம்பலோட சேர்த்து இடித்து சாப்பிட்டா நல்ல வாசமாக இருக்கும். பூரி நல்லா காத்தடிச்ச பலூன் மாதிரி உப்பண்டு ஆகி போயிருந்தது. இப்போ பார்த்தா ஏதோ காற்று கலண்ட பலூன் மாதிரி சப்பண்டு ஆயிட்டுது. ஆனாலும் சாப்பிட நல்லா இருந்தது. கோதுமமா பூரியை விட இது நல்ல வித்தியாசமான டேஸ்டில் இருந்தது. இன்றைக்கு எல்லாரும் வேலைக்கு வருவினேன், ஜாலி ஜாலி, நான் வீட்டை நிற்கலாம்னு சந்தோஷப்பட்ட மனுஷன் திடீரென்று வேலை செய்கிற அண்ணா ஒரு ஆளுக்கு சிக்கன் குனியா காய்ச்சல் வந்துட்டேன்னு சொல்லி வேலைக்கு வரையில என்று சொல்லிட்டார். அதால் இவர் தான் போகிறார். பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் பாவமாகவும் இருந்துச்சுது. என்ன செய்கிறது, அந்த சட்டிவானியை கழுவி முடிக்காம விட்டால் இப்படியே சேரும் சகதியுமாக போயிடுமெண்டு கழுவினதில் நேரம் போயிட்டு மற்றும்படி ஆறு மணிக்கு அலுவலை முடிச்சு குசினிக்கு வந்துடுவேன். இன்றைக்கு ரெண்டு மணித்தியாலம் பிந்திட்டுது. கருவேப்பமில்ல புடுங்க பின்பக்கம் விரையக்க பார்த்தா நிறைய அணில் புழுனி கிச்சிட்டாங்குருவி எல்லாம் தாறுமாறா பறந்து திரிஞ்சுது. ஒருவேளை பாம்பு எதுவும் வந்துட்டு நிறைய நேரமாக நின்று பார்த்தேன், அப்படி ஒன்றும் தெரியல. இந்த வெக்க காலத்தில் எங்களாலேயே இந்த தண்ணி இதை தாங்க இல்லாமல் கிடக்கு. இந்த வகுப்பேற அப்படி இப்படின்னு பெரிய ஆக்கினேன். அதுகளுக்கு எப்படி இருக்கும், அதுகளுக்கு கொஞ்சம் தண்ணி வைக்கணுமென்ட்டு தண்ணி எடுத்துக்கொண்டு போயிட்டேன். போன கிழமை இந்த வீடியோவில் இந்த வாழையை உங்களுக்கு காட்டியிருப்பேன். அப்பேக்க வெறும் கிழங்கா இருந்தது. இப்போ குட்டியான ஒரு வாழை கண்டாவே ஆயிட்டுது. இந்த தங்கம் வைரம் வாங்குறதெல்லாம் ஒரு சந்தோஷம்டா. இந்த விதை போட்டு கண்டு உருவாக்குறது, மற்றது இந்த அடை வச்சு கோழி குஞ்சை பொறிக்க பண்ணுறது, இதில் வர சந்தோஷம் அதில் வேற அது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் வந்தா குளிப்பினம்னு சொல்லி வச்சுட்டு ஒளிச்சு நின்று பார்த்தேன். என்ற கண்ணில் ஒத்தருமே அம்புடையில எல்லா பித்தளை சாமானையும் கொண்டே கழுவினபடியா இவைக்கு முண்டைக்கு ஒரு சாமானும் இல்லை. வெறும் ஊதுபத்தியை மட்டும் கொளுத்திட்டு இன்றைக்கு வீடியோ இவ்வளவுதான். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.